வர்ற செவ்வாய்க்கிழமை ஜனவரி 6ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் மறந்தும் கூட இந்த தப்பை செஞ்சிடாதீங்க. ஏன்னா மார்கழி செவ்வாய்க்கிழமையோட உங்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி திதியும் இணையுது. உங்க வாழ்க்கையில இருக்கிற பணத்தடை, காரியத்தடை எல்லாம் நீங்க மாலை 6 மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை மட்டும் விநாயகருக்கு முன்னாடி வச்சிருங்க. நீங்க ஒரு தீவிர விநாயக பக்தரா இருந்தா இப்பவே இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல ஓம் கணபதியே நமகன்னு சொல்லுங்க. இது போன்ற உண்மையான தகவல்களுக்கு நம்ம Paava Punniyam சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. ஜனவரி 6ஆம் தேதி விநாயக பெருமானுக்கு மிக உகந்த சங்கடஹர சதுர்த்தி நாள். உங்கள் சங்கடங்கள் தீர அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது விசேஷம். மார்கழி செவ்வாய் பலன். முருகப்பெருமானுக்கும் அங்காரகனுக்கும் உகந்த நாள். சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்வது கடன் தொல்லைகளை தீர்க்கும். ராகு கால எச்சரிக்கை. மதியம் 3 மணி முதல் 4:30 வரை ராகு காலம் இருப்பதால் இந்த நேரத்தில் சுப காரியங்களை தவிர்த்து துர்க்கை வழிபாட்டை மேற்கொள்வது சிறந்தது. சாயந்தரம் வீட்டு வாசல்ல அல்லது பூஜை அறையில ஒரு அகல் தீபம் ஏற்றி விநாயகரை மனதார வேண்டிக்கோங்க. நாளைக்கு வடக்கு திசை சூலம் என்பதால் ஒரு டம்ளர் பால் அருந்திவிட்டு வெளியே செல்வது காரிய வெற்றியை தரும்.